அந்த பாட்டு தான் பர்ஃபார்ம் பண்ணுறோம் அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு லைக் வெயிட்டிங் ஃபார் த மாஸ்டர்ஸ் ஸோ அகேன் இஃப் தட் கம்ஸ் பிஃபோர் ஐ திங்க் ஐ மெட் ஆல்சோ பர்ஃபார்ம் த தேர்ட் சிங்கிள் தர் எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கிங்குகள் எப்படி உருவானது என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியும் ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன் கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து இல்லை இந்த சாங் போத்தாவே பாடட்டும் அப்போ ஷி வாஸ் இன் த ஹாஸ்பிட்டல் அண்ட் ஐ லைக் ஓகே சரி ஹாஸ்பிட்டலேருந்து வெளியே வந்து உடையே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் அண்ட் தென் எவ்ரி திங் ஹேப்பன் ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் அண்ட் ஐ வாஸ் லைக் இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் செலாமில் ஏஆர் ரஹமான் சார் வந்து ஐ திங்க் பம்பா பாக்கியா யா பம்பா பாக்கியா அண்ட் ஷாகுல் அமீத் நினைக்கிறேன் யா ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க ஸோ ஐஸ் லைக் ஸோ நான் அமீன் கிட்ட கேட்டேன் லைக் எ ப்ரோ இந்த மாதிரி ஹூ டிட் திஸ் அப்படின்னு தென் ஹீ கே மீ தி ஆக்ஸஸ் அண்ட் அண்ட் தட்ஸ் ஹவ் எவ்ரி திங் ஹேப்பன் அண்ட் அதுக்கு முன்னாடி வி ஹேவ் டு ரெக்கார்டு சார்ட் ஆஃப் சிம்லர் டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் அப்படியே So like so a, a pre I think a one. I think one Yeah. Uh, good evening. Good evening. Uh, congrats for the long drive concert. Thank you. Thank you. Uh, you said you wanted to go close to the three sixty degrees first on i Want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that. Yeah, <laughs> <laughs> yeah. Uh, yeah, that's the idea. Uh, uh, I think um, ஃபியூ ஃபியூ மை அதர் கவுன்சல்ஸில் ஐ திங்க் நான் உள்ளே இறங்கி போயிருக்கிறேன் ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் இருந்தால் கூட வி கேன் ட்ரை சஹோபத பிளேலிஸ்ட் बिकॉज யுவன் சாரோட ஒரு சாங் லிஸ்ட் அப்படின எடுத்துட்ட எல்லാർக்கும் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்கு ஒரு அஞ்சு நாள் கண்டினியூசா தொடர்ந்து யுவன் ஹிட்ஸ் மட்டும் கான்செப்ட் பண்ணாலே அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ் ஹிட் சாங்ஸ் ओनली கொடுத்துக்கிங்க அந்த வகையில் இங்க கான்செப்டுக்கு என்ன மாதிரி ஸ்பெஷலான பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க ஓகே

வேலை செய்கிற அவ்வளோதான் ஸோ ஐ லைக் சூப்பர் எக்ஸைட்டட் ஃபார் கோட் லைக் நீங்கள் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ சார் இப்போ என்னென்னா இப்போ நிறையா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கன்சல்ட் பண்ணும்போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது சரிங்களா இப்போ நந்திரத்தில் பண்ணுறோம் நந்தரத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும் ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய விற்கறாங்க ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க அதெல்லாம் இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து இருந்து

வி ஜஸ்ட் மேக் ஷியோர் தட் இதுதான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது நம்ம அந்த எக்ஸ்டென்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்காது ஓகே வெரி வெல் சார் ஹலோ சார் ஆக்சுவலி சூப்பராக இருக்கும் அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன் ஸோ ஸ்டேஜில் இருக்கும் போது இவங்களாம் எங்களுக்குலாம் எனர்ஜி தெரியும் நான் இங்கே இப்போ உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அங்கே போனால் ஹலோ லன் சார் ஆக்சுவலி இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செட்டப் இருக்குல்ல இது ஆக்சுவலி வந்து இங்கே சார் ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாவே அந்த செட்டப்பே இருக்கும் ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்லயே இருக்கும் ஸோ அவங்க அந்த சேஃப்ட்டி ப்ரிக்காஷன்ஸ் எல்லாமே இருக்கும் பட் இப்போ நீங்க புதுசா அந்த செட்டப்பே போடணும் அதுல சேஃப்டி இஷ்யூஸ் எல்லாம் நீங்க சேலஞ்ச் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் ஸோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து சேஃப்ட்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்றோம் ஸோ

இந்த இந்த விமர்சனம் பண்ணாங்க ஒரே நிமிஷம் விமர்சனங்களை எப்படி விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன் அவ்வளோதான் ஸோ என்ன வந்து எதுவுமே பண்ணாது நான் எனக்கு சுற்றி என்னோட பீப்புள் இருக்காங்க க்ளோஸ் ஸோ எனி சார்ட் ஆஃப் இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன் சில பாட்டு வந்து ஹிட் ஆகும் சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது ஸோ எல்லாம் என்னோட ஆனால் என்னோடய அப்ரோச் எல்லா சாங்க்க்குமே நான் என்ன அந்த சாங்க்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி தான் ஸோ எனக்கு ஐ டோன்ட் இப்போது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு ஐ கீப் இட் ஆஃப் ரீ ஒர்க்கிங் மை செல்ஃப் அண்ட் யூனோ யூ ஹாவ் டு மூவ் ஃபார்வ்ட் அச்சிட் சார் கான்செர்ட்டுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் அந்த ரீமிக்ஸ்டா வரப்போகுது அந்த எல்லாம் ஸோ அந்த விஷயத்த பற்றி சொல்லுங்க சார் யார் சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் கான்செர்ட் வெர்ஜினோம் அப்படின்னு ஒரு ஐடியா ஓகே ஜஸ்ட் உங்களோட அப்பாவோ வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா இருக்கு இந்த தெரியல கூப்பிட்டு பாக்குறேன் கண்டிப்பா இவன் சார் சிம்பு இதுல இல்ல கூப்பிடலாம் எல்லாரையுமே கூப்பிடலாம் இவன் சார் எப்பவுமே நான் உங்களை கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா நான் கொஞ்சம் பிஸி அங்க வர முடியல இங்க வர முடியல ஆனா இப்போ கேட்டீங்க இப்போ நீங்க சொல்றீங்க நான் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கேன்ட்டு ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்ல இல்ல நிறைய இடத்துக்கு போறது இல்லை

என்ஹான்ஸ் பண்ணணும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்செப்ட் பண்ணுறோன்றத தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியோ கம்ப்ளீட்டாக ஒன்று கிரியேட் பண்ணுறோம் அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்க கூட சப்போர்ட் தான் முடியும் ஸோ சார் எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட் டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்குது தான் செய்யுது இல்லைன்றது கிடையாது ஸோ நாங்கள் யூஷுவலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம் ஒரு வேலை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகும் சார் வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயின்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் நிறைய அதுதான் நம்மளோட பிளான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை இல்லாமல் இருந்தால் நல்லது எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து சார் மினிமம் ஃபோர் நைன்டி ஸ்டார்ட் ஆகுது சார் மேக்ஸிமம் ஐ திங்க் ஃபோர்டீன் நைன்டி நைன் நைன் நைன்டி நைன் சம்திங் ஹிந்தி சாங்ஸ் உண்டா ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸ்மே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் ஓகே சோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா தமிழ்

ஆச்சுனா மேபி ஸ்பெஷல் வந்துட்டு இருக்க போகுது லைவா யார் அந்த டைம்ல யார் டேரக்ட் பண்றாங்களோ அவங்ககிட்ட அவங்க என்ன ப்ரிஃபர் அதுக்கு போயிட்டு செஞ்சிடலாம் Thank you. Thank you very much, Even sir. And thank you, team. Thank you, Mahavir. Thank